ஜிபே பண்ணட்டுமா என்னவா இந்த ஹாய் சொல்றதுக்கு ஒரு அக்காவா எனக்கு பெரியப்பா மாதிரி இருக்கீங்க ஒரு மனசாட்சி வேணாமா ஐயா என் டேட்டா ஆஃப் பர்தே எண்பத்தி ஏழு இதுல போல வர்றவங்களா என் பாட்டின்னு வேற கூப்பிட்டுருவாங்க போல வெங்கடேசன் முதல்ல சொன்னாரு அரணாங்க சார் மேக்கப் போட்டு பாட சொல்லுங்க நான் வெங்கடேசன் என்ன ஒண்ணு சொல்லணும் எங்க அண்ணே அண்ணே உங்கள தேடிட்டு இருந்தேன் இருங்க நான் அப்புறம் சொல்றேன் அந்த விஷயத்தை சொல்றேன் நானே நிகழ்ச்சி ஆரம்பிக்க போறாங்க வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்க எனக்கு வேற அறை அங்க கிளம்பி கீழே பசுபதி டிரைவர் உங்க டிரைவர் தானே அண்ணே என்னைய கூப்பிடுறதுக்காக அப்படி எனக்கு பிடிக்கும் நான் சொல்றேன் தம்பி இப்ப பாத்துக்க பேசி முடிச்சோட மேக்கப் கலைஞ்சிரும் அவன் ரொம்ப ஆசைப்படுறான் தம்பி கூப்பிட்டான் ஏ தம்பி கார்ல ஏறி உட்காந்தோட அவ்வளவு ஸ்பீடுமே நான் பயந்துட்டேன் ஏன்டா போறன அன்னை மாசம் அவர்கள் வந்துட்டு இருக்காங்கன்னு தகவல் வந்திருக்கும் போல அக்கா அண்ணன் வர்றதுக்குள்ள எங்க அம்மா போகணும் தம்பி இப்படி போனீன்னா நான் போயிடுவேன் போல இருக்கு கொஞ்சம் மெதுவா போடான்னு ஆனா உண்மையை சொல்ல காந்திமதி வாய்ஸ் வருது ஆனா ஒரு ஓட்டுநர் கூட இவ்வளவு அருமையா அவ்வளவு அவ்வளவு அண்ணன் வந்துருவாங்க அக்கா வாங்க அக்கா வாங்கக்கா அவ்வளவு ஸ்பீடா கொண்டு வந்து விட்டானே காரை விட்டு இறங்கி நான் மேடைக்கு ஓடி வர அந்த இடத்துல ஒரு பையன் டக்குன்னு ஸ்டாப் பண்ணா என கூறிய பயம் ஏன் வெங்கடேஷ் அண்ணே ஏரியா பசங்கள கண்டுச்சு வைங்க என்ன என்ன கேட்டா சிலிண்டர் யா ஊரா இருந்தா நான் வேற மாதிரி பேசிருப்பேன் என்ன அழகா இருந்தா என்ன வேணாலும் கேப்பீங்களா அம்மா இந்த மாதிரி பேசுற உனக்கு மனசாட்சி இல்ல அண்ணே கொஞ்சம் அழகா இருந்தது ஒரு தப்பானே அந்த பையன் வேவேமா வந்து ஸ்டாப் பண்ணா பாருங்க நான் கேட்டேன் ஏண்டி தங்கோன்னு நடந்தா போறீங்கன்னு கேட்டான் சரி இல்லடா ஊர்ல இருந்து அக்கா காலை காலைனா கெடாவை அடுத்த கையோட கிளம்பி வந்தது ஒரு வயசு சாப்பிட கூட கிடாறானு ரெண்டரை மணிக்கு கொண்டாட்டி இரண்டரை மணிக்கு பிளைட்டு போட்டு நமக்காக இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற பெரிய கைத்தான் ஓடி வருவோம் ஓடி வருவதற்கு மத்தியில் மக்களுடைய உதவிக்காக ஓடி வரக்கூடிய கூப்பிட்டா வேற யாரும் ஓடி வருவா நானு சொன்னேன் இல்லதான் தம்பி அக்கா ஊர்ல இருந்து பிளைட்ல வந்தேன் இங்க இருந்து தம்பியோட கார்ல வந்தேன் மேடைக்கு நடந்து தாண்டா போகணும்னே உண்மையிலேயே நடந்துதான் போறீங்களான்னு கேட்டான்

அப்படியெல்லாம் கிடையாதுன்னு நல்ல மக்கள் ஏன்னா உடனே எல்லா பெண்களையும் பார்த்தே பயங்கரமா என்ன வரவேற்காங்க அதுல ஒரு அக்களா என்ன கூட்டிட்டே இருந்தாங்க ரொம்ப பிடிச்சிருந்தது நல்லா ரசிக்கிறாங்க இந்த ஏரியால சில ஊர்ல ரசிக்கவே மாட்டாங்கண்ணே எங்க ஊர் மக்கள் நானும் அரை மணி நேரம் பேசிட்டு இருக்கேன் சகோதரி பேசி யாருமே கேட்காமலாம் இருக்க மாட்டாங்க ஏ குருந்தாடி கொதறிப்பிடுவேன் உண்மை அவ்வளவு நேரம் பேசிக்கிட்டு இருந்தேனே இப்ப நம்ம பேசும் போதெல்லாம் உங்களுக்கு ஸ்நாக்ஸ் சூப் இந்த மாதிரி விஷயம் வருது இல்ல ஆனா வெங்கடேசன்ன சூப் கொடுத்த ஒரு மேடம் இந்த மேடம் தானே டாப்புன்னு அதுக்கு

அண்ண ஒருத்தர்லாம் நான் பேசிக்கிட்டே இருக்கே பத்து நிமிஷத்துக்கு ஒரு தடவை எனக்கு நூறு முன்னூறு ரூபாய் எனக்கு ஒரே சந்தோஷம் பேசுற சம்பளத்தை விட கூட வந்து இருக்கேன்னு வாங்கி வாங்கி பையில வச்சுக்கிட்டு நன்றி நன்றி சொல்லிட்டு நான் வீட்டுக்கு போனாலும் வீட்டுக்கு போறேன் ஏன் வீட்டு வாசல்ல எனக்கு முன்னாடி அந்த அளவுக்கு வந்திருக்காரு காசுதானே கொடுத்தாரு இவர் எதுக்கு வந்திருக்காருன்னு நம்ம சரி அண்ணன் வாங்கினேன் என்ன நே இல்ல தங்கச்சி நைட்டு போத தெரியாம குடுத்துட்டேன் வீட்டுக்கு போனா எங்க முண்டாட்டி விளக்கமா தால அடிக்கிற கொடுத்த மூவாயிரத்தி இருநூத்தி ஐம்பது போதையிலேயே கணக்கு பண்ணி கொடுத்துக்கா பாரு குடுத்த மூவாயிரத்தி இருநூத்தி அம்பத குடுத்துருத்தானாரு அந்த மாதிரி எல்லாம் பல ஊர்ல மாட்டிக்கிட்டு வந்தாலோ உண்மையிலேயே நல்ல ரசிகர்கள் அது குறிப்பாக எங்கெல்லாம் பெண்கள் வந்து இவ்வளவு கூட்டமா உட்கார்றாங்களோ பெண்கள் எங்க வந்து இவ்வளவு ரசிக்கிறாங்களோ அந்த நிகழ்ச்சி சத்தியமா சக்ஸஸ்ங்க அவ்வளவு ரசிக்கிறாங்க பெண்கள் அதுக்கு என்ன காரணம் தெரியுமா நாங்க மட்டும் தான் எது நடந்தாலும் ஜாலியா சந்தோஷமா சிரிப்போம் அதையும் தாண்டி பெண்கள் ரொம்ப புத்திசாலின

எங்களுடைய அணையில அக்கா சங்கீதாக்கா பேசும்போது உங்களை பார்த்து ஒரு பாட்டு கிண்டல் பண்ணாங்கல்ல உண்மையிலேயே முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுடைய மிகப்பெரிய எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் நான் ரொம்ப சின்ன பிள்ளையா இருக்கும் போது எங்க அப்பா அதை பத்தி சொல்லுவாங்க அப்ப எனக்கு அப்பா சொல்லும் போது கேட்டேன் ஆனா இப்ப தலைப்புக்காக படிக்கும் போதுதான் எனக்கு அது ரொம்ப சுவாரஸ்யமா இருந்தது அந்த கா கான ஒரு பாடல் பராசக்கிட்டு வரும்லன்னு ரொம்ப ஐயா ரெண்டு பேரும் வெளிய பாக்கலாம் நான் என்னைக்கு பாடி இருக்கேன் பாட்டு வருங்க நான் நினைச்சு பாப்பேன் ஏன் ஒரு முத்தமிழ் அறிஞர் அவர்கள் என்ன என்ன கா ஒரு கூயில போட்டிருக்கலாம் ஒரு மயில போட்டிருக்கலாம் ஆனா இந்த உலகத்துல ஒரு மிகப்பெரிய கேவலமான விஷயம் என்ன தெரியுமா மனுஷன் உனக்கு என்ன பறவை மாட்டான் எனக்கு புறாவை பிடிக்கும் ஏன்னா வளர்த்தாரு சோறு போட்டு புறாவை பிடிக்கும் கீழே பிடிக்கும் எல்லாம் பிடிக்கும் ஆனா காக்காவை யாருக்கும் பிடிக்காது அதனால அறிவியல் ரீதியான ஒரு உண்மையான விஷயம் என்ன தெரியுமா நாயை விட நன்றியுடையது காக்கான்னு சொல்றாங்க நீங்க ஒரு நாள் உணவிட்டால் கூட உங்களை எங்க பார்த்தாலும் அந்த காக்காக்கு ஞாபகம் வரும்னு சொல்றாங்க அதையும் விட ஒரு படி கூடுதலாக முத்துமளறிய டாக்டர் கலைஞர் அவர்கள் அந்த படத்துல அந்த பாத்துல காக்காவை வச்சதுக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா எந்த இடத்துலயும் நீங்க ஒரு காக்காக்கு சாப்பாடு போடுங்களேன் தா மட்டும் சாப்பிடாம தன் இனத்தையே கூட்டிட்டு வந்து சாப்பிடக்கூடிய பறவை காக்கா மட்டும் தான் சார் அதே மாதிரி தாங்க தா மட்டும் வாழாம தன்னை சார்ந்தவர்களை வாழ வைப்பதில் திராவிட முன்னேற்ற

அங்க ஒண்ணு இருக்காது அடுத்த நிமிஷம் கேட்பாங்க என்னடா முழிக்கிறேன்னு அதுக்கு அழகா சொல்லுவாரு தூங்குறவனை எழுப்பனா முழிக்காம வேற என்னையா பண்ணுவாங்கன்னு ஒரு வசனத்துல கூட நகைச்சுவையை கொடுக்கறாங்கல்ல அது அது அவருக்கு மட்டும்தாங்க பொருந்தும் அதை விட அவங்க அண்ணன் வந்து அந்த பிச்சைக்காரங்களோட போயிடுவாங்க திருந்த குடும்பம் எல்லாம் ஒண்ணு சேரும் அதுல மூத்த அண்ணன் நீதிபதி சொல்லுவாரு

தலைவர் அவர்கள் முதல் முதல்வராகி பல திட்டங்கள் போட்டப்போ பிச்சைக்காரர்களுக்கு மறுவாழ்வு திட்டத்தையும் கொண்டு வந்தது நம்முடைய டாக்டர் கலைஞர் அவர்கள் அது என்ன காரணம் தெரியுமா எழுதுவது ஒண்ணு பேசுவது ஒண்ணு வாழ்க்கையில் நடைமுறைக்கு கொண்டு வருவது ஒண்ணு இல்லாம எல்லாத்தையும் செயல்படுத்தி கொடுத்தவர் நம்முடைய முத்தமிழ் அறிஞர் அதுல பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமாங்க இப்ப நாங்களாம் வீட்டுல இருக்கோம்ல நான் ஏற்கனவே உங்கள்ட்ட சொன்னேன் அந்த விஷயத்தை சொல்லுப்பா காவல்துறை இல்லன்னு காவல்துறை நண்பர்கள் போன வாரம் வீட்டுக்கு வந்தாங்க ஒரு திரவன் என் வீட்டுக்கார அரெஸ்ட் பண்றதுக்காக சரி சத்தியமா அந்த மனுஷன் மாதிரி ஒரு தங்கமான மனுஷன் இந்த உலகத்துல யாருமே கிடையாது யார் உங்க வீட்டுக்காரதானே பக்கத்து வீட்டுக்காரமா உலகத்துலயே உங்க வீட்டுக்கார மாதிரி தங்கமான மனுஷன் கிடையாதுமா கல்யாணம் பண்ணிருக்கார ஏய் எனக்கு என்ன குறைச்சல் நான் இவ்வளவு அக்கா நீங்க நினைக்கிற மாதிரி என்னை யாருமே கட்டாம அந்த மனுஷன் கட்டின மாதிரி பாக்காதீங்க கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேர் என்னை பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க அவன் பொண்ணு பார்க்க வரல இது பொண்ணான்னு பார்க்க வந்திருக்காங்க ஆனா ஒண்ணு மட்டும் நடந்துச்சு நீ அத சொல்லிடுறேன் சமீபத்துல சத்தியமா நடந்துச்சு ஒரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி இந்த ராத்திரி எல்லாம் தூங்கிட்டு இருந்தேன் ஒன்றரை மணி இருக்கும் எனக்கு ஒரு போன் வந்துச்சு சரி நான் ஒன்றரை மணிக்கு போன் சத்தியமா பயந்தேன் ஏன்னா அமைச்சா இருக்காங்க வீட்டுல பயமா இருந்துச்சு சரி ஒன்றரை மணிக்கு நமக்கு போன் அடிக்குது என்ன கைகாலாம் நடுங்கி போய் அந்த போன் எடுத்து ஹலோ ஆப்போசிட்ல ஒருத்தன் சாரி சாருன்னு வச்சுட்டான் அவன் என்னையா ஆம்பல் என்ன நினைச்சு வச்சுட்டான் நான் விடுவேனா திரும்பி போன் அடிச்சு நான் பொம்பளைங்கிறத கன்ஃபார்ம் பண்ணனும் ராத்திரி ஒன்றரை மணிக்கு திரும்பி அவனுக்கு போன் அடிச்சு ஹலோன்னு திரும்பி அவன் சாரி சார்னு வச்சுட்டான் எனக்கு கடுப்பு சம கடுப்பு நாமளே போன் பண்ணி அவட சொல்லுவோம் நம்ம லேடிஸ் அப்படினு சொல்லிட்டு திரும்ப நான் கால் பண்ணி அவ பேசறதுக்கு முன்னாடி நான் பேசணும் ஹலோ யோ என்ன யா ஹலோ ராத்திரி 1:30 மணிக்கு போன் பண்ற நீ பாட கட் பண்ற அவன் கடைசி வரைக்கும் ஒரே முடிவுல இருந்தான் இல்ல சார் சார் தான் ராத்திரி இந்த மாதிரி 1:30 மணி 2 மணிக்கு கால் பண்ணுவோம் சார் ஏதாவது ஒரு லேடிஸ் எடுப்பாங்க பேசிக்கிட்டு இருப்போம் பாருங்க சார் இன்னைக்கு நீங்க எடுத்துட்டீங்கன்னு வச்சு சாப்பா அழுகையும் தீரல ஆத்திரமும் தீரல ஒன்றரை மணிக்கு ஓ நான் அழுதுட்டு இருக்கேங்க பக்கத்துல ஒண்ணு படுத்தா எந்திரிச்சு கேக்குது ஏன் முடியாது அழுகுறனுச்சு ராத்திரி ஒன்றரை மணிக்கு என்ன ஒருத்தன் ஆம்பளை நினச்சுதான் தங்கோங்கிறேன் பதிமூணு வருஷமா உன்னை ஆம்பளை நினைச்சுதான் குடும்பம் கிடத்திட்டு இருக்கேன்

வரக்கூடாதான் வியாதி ஏதாவது வந்துருச்சா டாக்டர் வீட்டுக்கு யாருமா வந்திருக்கா என் தங்கச்சி அவள் அனுப்பு அவன் தூங்கிடுவான் எங்க குடும்பமே விஷயம் தெரியுமா எங்க அப்பா தங்கமான என்ன கட்டி கொடுக்கும் போது ஒரு வார்த்தை சொல்லி கட்டி சொன்னாரு என் புள்ள இருக்கிற இடமே தெரியாதுன்னு சொன்னாரு கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் கரண்ட்ல மொத்த குடும்பம் என்னை வீட்டுக்குள்ளே தேர்ந்தாங்க சார் அதுல எங்க மாமனார் சொல்றாரு அவளை கொஞ்சம் சிரிக்க சொல்றான் எங்க இருக்கான்னு பாப்போம்

அது மேக்கப் உனக்கு ஒரு கொடுக்கும் நான் கொடுத்தேன் குடும்பத்தோட மாமியார் வந்துச்சு ஏ அப்பா வந்தோனா கேட்டாங்க உண்மையிலேயே மாமியார் நல்லா இருக்காங்களான்னு வச்சிருக்கேங்க பத்திரமா என்னைக்கு கிட்னி விலை ஏறுதோ அன்னைக்கு கழட்டிடுவேன் மாசம் என்ன பாக்குறாரு இனி மாமியாருக்கு ஏதாவது ஆச்சுன்னா நான் வந்து நிற்பேன் அண்ண எனக்கெல்லாம் கல்யாணம் ஆகுறதுக்கு முன்னாடி எங்க மாமா வந்து பொண்ணு பாக்கலனே எங்க மாமியார் மாமனார் அவங்க ரிலேஷன் தான் வந்து பாக்க அப்படி எல்லாம் பேசாதீங்க திடீர்னு ஒரு நாள் தனியா என்ன பாக்குறதுக்காக வந்தார் நான் வாசல்ல நைட்டி போட்டு நின்றுகிட்டு நான் நைட்டி போட்டா எப்படி இருப்பேன்னு வேணா பிக் பாஸ்ல போய் பாத்துட்டு வாங்க அந்த கருவத்தை அந்த எழுபத்தி நாள் அவன் செத்த பாடு எழுபத்தி நாள் பிக் பாஸ் வீட்டுல இருந்தேன் சார் வெளியில வந்த உடனே எங்க வீட்டுக்காரர் பண்ணேன் ஓட்டு போட்டியான்னு ஓட்டு போட்டேன் நீ ஓட்டு போட்டா வெளியில வந்தேன் நீ வெளியில வரணும்டா வேற ஆளுக்கு ஓட்டு போட்டேன் அவன் சமீபி தாக்கு போட்டா அப்படி கேட்டேன் நைட்டியை போட்டு உள்ள சுத்தி திரிகிற நான் வாசல்ல நைட்டி போட்டு நின்றுட்டு இருந்தேன் எங்க வீட்டுக்கார அங்கே தூரமா வந்தாருல்ல நான் அவரை பாக்கல எங்க அப்பா சரி எங்க அம்மா சொன்னாங்க அறிவு கட்ட எரும மாப்பிள்ள வர்றாரு வீட்டுக்குள்ள ஓடி வந்தாங்க நான் வெக்கப்பட்டு வீட்டுக்குள்ள ஓடிட்டு அவரு துக்கப்பட்டு வீட்டை விட்டே ஓடிட்டாரு அன்னைக்கு உங்க வீட்டு எரும அடுப்பிச்சுட்டு ஓடிச்சு அந்த மாதிரி எல்லாம் பேசாதீங்க குடும்பத்துல ஆயிரம் பிரச்சனை இருக்குங்க ஆனா வாழ்க்கையில எது தெரியுமா மிகப்பெரிய சந்தோஷம் இன்னைக்கு நான் பார்த்த வரைக்கும் நாங்க கிட்டத்தட்ட பத்து வருஷமா அந்த மேடைகள்ல பட்டிமன்ற மேடைகள்ல அண்ணன் கொடுக்கிற மேடைகள்ல பேசிக்கிட்டு இருக்கோங்க குடும்பம் வேறு கட்சி வேறுன்னு பார்க்காம கட்சியவே தன்னுடைய குடும்பமாக பார்க்கக்கூடிய ஒரே கழகம் நம்ம திராவிட முன்னேற்றக் கழகம் மட்டும்தாங்க என்னைக்குமே அந்த ஒற்றுமை இருக்குல்ல அதுதான் இந்த உலகத்துல மிகப்பெரிய வலிமையான ஒரு விஷயம் அதனால நடுவர் அவர்களே என்ன பொறுத்த வரைக்கும் சில இடங்கள்ல சில நேரங்கள்ல எங்க கணவர்கள் பேசுறதுக்காக கூட்டிட்டு போவேன் கீழ உக்கார வச்சு நான் பேசவே அப்படி ஒரு கல்யாண வீட்ல அந்த மனுஷனை கூட்டிட்டு போனேன் நான் பண்ண பெரிய பாவமும் அதான் நான் பண்ண பெரிய தப்பும் அதான் கூட்டிட்டு போய் இதே மாதிரி முத வரிசையில ஏன்னா எனக்கு ஒரு அப்பாசை நம்ம பேசுறதை அந்த மனுஷன் கேக்கட்டுமே அப்படின்னு கூட்டிட்டு போய் முத வரிசையில உட்கார வச்சு அது திருமண வீடு அப்படி மாலை தேனைய பொன்மாரைய திருமண வாழ்க்கை அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் புருஷ அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும் பல அறிவுரைகளை சொல்லிட்டு வாய முடிஞ்சு உட்கார்ந்துருக்காம நானும் வள்ளுவரை பத்தி வாசுகியை பத்தி சொல்லலாம்னு நான் ஒரு விஷயத்தை அப்படி எடுத்து விட்டேன் வள்ளுவன் வாசுகி எப்படி எல்லாம் வாழ்ந்தாங்க தெரியுமா ஆஹா வள்ளுவன் சாப்பிடும் போது எப்பவுமே வாசுகி ஒரு செம்பு நிறைய தண்ணியும் பக்கத்துல ஒரு குண்டூசியும் வைப்பாங்களாம் ஒரு நாள் கூட ஏன் வைக்கிறேன்னு வள்ளுவன் கேட்டது இல்லையா எதுக்கு வைக்கிறேன்னு வாசுகியும் சொன்னது இல்லையா தேவாலி டெய்லி போயிட்டு இருந்தப்ப ஒரு நாள் வள்ளுவன் கேட்டாரா வாசுகி கேட்டாலாம் ஏவ வள்ளுவா இதே மாதிரி டெய்லி வந்து செம்பு வைக்கிறேன் நிறைய தண்ணி வைக்கிறேன் பக்கத்துல குண்டூசி வைக்கிறேன் ஆனா ஒரு நாள் கூட நீங்க பயன்படுத்தினதே ஏன்னு கேட்டப்போ வள்ளுவன் ரொம்ப அழகா சொன்னாரா நீ எனக்கு சாதம் பரிமாறும்போது ஏதாவது ஒன்னு ரெண்டு பதுக்க சிதறி கீழே விழுந்துரும் அந்த குண்டூசியால அதை குத்தி பக்கத்துல இருக்க செம்புல இருக்க தண்ணியில அலசிட்டு சாப்பிடலாம்னு நினைப்பேன் வாசுகி ஆனா ஒரு நாள் கூட ஒரு பதுக்கை கூட கீழே சிந்தாமல் எனக்கு பரிமாறிய தாய் அப்படின்னு ரொம்ப அருமையா பாராட்டினாருன்னு சொல்லிட்டு நான் என் வாய மூடி இருக்கணும் அதுக்கப்புறம் தானே சனி தாண்டவம் ஆடிச்சு அவங்க ரெண்டு பேரும் வாழ்ந்தாங்க தெரியுமா ஒரு நாள் வாசுகி கேணில தண்ணி அரைச்சிட்டு இருந்தாங்களாம் அப்படியே கைத்த போட்டுட்டு வெளியில போய் என்னங்கன்னு கேட்டுட்டு திரும்பி வந்து பார்க்கும் போது அந்த வாளி அப்படியே நின்னுச்சாங்க அப்படின்னு நான் சொன்னேன் கீழே உட்காந்த என் பைத்தியம் இதை யோசிச்சிருந்துருக்கு இப்படியும் டெஸ்ட் பண்ணலாமா பண்ணிடுவோம்

என்னங்க என்னங்கண்ண ஒண்ணு உள்ள சும்மா தான் குட்டேன் வா போய் பாப்போம்னு தோல்மல அப்படியே கை போட்டு மெதுவா வந்தாரு வந்து எட்டி பார்த்தாரு வாலி கயிறு எல்லாம் உள்ள கடந்துச்சு எட்டி பார்த்துட்டு என்னையும் பார்த்து என்ன நானு என்னடா லூசு பேல என்ன என்ன நிக்கல எது நிக்கல வாலி நிக்கல கடுப்பாயிட்டேன் அப்பதான் சொன்னேன் நீ ரொம்ப ஒழுனா மட்டும்தான் குடும்பம் சந்தோஷமா இருக்கும் அன்னைக்கு தூக்கி போட மிச்சதுதான் இன்ன வரைக்கும் வாயத்திற்கு குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்க நடுவர்கள் நீங்க நினைக்கிற மாதிரி குடும்பங்கிறது அவ்வளவு ஈஸியா கிடையாதுங்க ஒரு சாதாரண குடும்பத்திலேயே ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது ஒரு கழகம் ஒரு மிக பெரிய கழகம் இதுவரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லாம இவ்வளவு சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன காரணம் தெரியுமா தலைவர் கலைஞர் அவர்கள் கூப்பிட்டது மட்டும் கிடையாதுங்க உயிரினும் மேலான சொன்னார்ல தன் உயிரை தாண்டிய உடன்பிறப்பு கலைஞர் அவர்களே சொல்லியிருக்காங்க அரசியல்ல எனக்கு ஏதாவது ஒரு தொய்வு ஏற்படும் போது நான் என்னை ஆசுவாசப்படுத்திக் கொள்ளக்கூடிய இடம்தான் இலக்கியம் என்று தலைவர் கலைஞர் சொன்ன ஒரே காரணத்தை நீங்களும் தீர்ப்பாக தருவீர்கள் என்று சொல்லி உண்மையிலேயே இதுவரை நாங்கள் பார்த்த கூட்டத்தில் இது ஒரு மிகச்சிறந்த கூட்டம் மிகச்சிறந்த ரசிகர்கள் அதற்கு வெங்கடேஸ்வரன் அவர்களுக்கு ஒரு பெரிய நன்றியை சொல்லி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் அருமை அருமை